தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகை amalapaul கடந்த வருடம் ஜகத் தேசாய் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் நிறைமாத கர்ப்பமாக இருந்த அவருக்கு கடந்த 11ஆம் தேதி அழகான ஆண் குழந்தை பிறந்துள்ளது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகை amalapaul கடந்த வருடம் ஜகத் தேசாய் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் நிறைமாத கர்ப்பமாக இருந்த அவருக்கு கடந்த 11ஆம் தேதி அழகான ஆண் குழந்தை பிறந்துள்ளது. தமிழ் சினிமாவில் சிறந்த நடிகையாக புகழ் பெற்ற நடிகை shruthihassan புது நடிகைகளின் வரவால் தமிழ் படங்களில் வாய்ப்புகள் குறைய தொடங்கியதை அடுத்து தெலுங்கு மற்றும் ஹிந்தி படங்களில் கவனம் செலுத்தி வந்தார். இந்நிலையில் விரைவில் ஒரு தெலுங்கு படத்தில் போலீஸ் வேடத்தில் நடிக்க உள்ளதால் தற்போது அதற்கான சண்டை பயிற்சிகளை வெறித்தனமாக செய்து வருகிறார். தமிழ் சினிமாவில் சிறந்த நடிகையாக புகழ் பெற்ற நடிகை shruthihassan புது நடிகைகளின் வரவால் தமிழ் படங்களில் வாய்ப்புகள் குறைய தொடங்கியதை அடுத்து தெலுங்கு மற்றும் ஹிந்தி படங்களில் கவனம் செலுத்தி வந்தார். இந்நிலையில் விரைவில் ஒரு தெலுங்கு படத்தில் போலீஸ் வேடத்தில் நடிக்க உள்ளதால் தற்போது அதற்கான சண்டை பயிற்சிகளை வெறித்தனமாக செய்து வருகிறார். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகளின் ஒருவராக வலம் வரும் keerthisuresh தனது தந்தையுடன் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள ரோட்டு கடையில் நேற்று இரவு உணவு அருந்திய வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகளின் ஒருவராக வலம் வரும் keerthisuresh தனது தந்தையுடன் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள ரோட்டு கடையில் நேற்று இரவு உணவு அருந்திய வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.